வணக்கம் அன்பான உறவுகளே. தமிழனை வீழ்த்துவதற்கு காலங்காலமாக எடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஆயுதம் அவனுடைய கற்பு. ஏனெனில் அந்த கற்பு என்பது தமிழர்களுக்குத்தான் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகின்றது. மற்ற உலகத்தில் வாழுகின்ற எந்தொரு நாட்டினருக்கும் கற்பு முக்கியமாக காணப்படவில்லை. தமிழர்கள் தென்னாட்டு சிவனுடைய வம்சத்தினர். அந்த வம்சத்தினருக்கு கற்பு முக்கியமாக இருக்கிறதாக கருதுகின்றார்கள் போல. அந்த அடிப்படையில்தான் ஆதிகாலத்தில் ராவணன் வீழ்த்தப்பட்டதும் கற்பு என்ற ஒன்றை கையில் எடுத்து சீதையை ராவணன் கடத்தி சென்றான் என்ற குற்றச்சாட்டு இன்று வரைக்கும் அது ஒரு வடுவாக ராவணன் வரலாற்றில் இருந்து கொண்டே இருக்கின்றது. ராவணனை வீழ்த்துவதற்கு கூட ஏவப்பட்ட ஆயுதம்தான் சீதை என்ற அம்பு. அது இன்று வரைக்கும் ராவணன் வரலாற்றில் பதியப்பட்ட ஒரு கறையாக கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் ராவணன் ஒரு சிவபக்தன் என்ற அந்த விடயத்தை யாருமே கணக்கில் எடுத்து பேச தயாராக இல்லை இன்று வரைக்கும். அப்போ சிவன் என்றது இந்த உலகத்தின் ஆதி கடவுள். அப்போ அந்த ஆதி சிவனை தெரிஞ்ச ஒரு ராவணன் சிவனுக்கு அடுத்தபடியாக ஒரு வேந்தனாக எப்படி வாழ்ந்திருப்பார் என்றது இன்றைக்கு உள்ள உலகத்து மக்களுக்கு எந்த ஒரு விதத்திலும் தெரியாது. அவரை எட்டி தொடக்கூட எங்களுக்கு தகுதியற்ற நிலையில் நாங்கள் மேலும் மேலும் கீழே போய்கொண்டிருக்கிறோம். எண்ணத்தில் கற்பு நிலையில். கற்பு என்றதை நீங்கள் நன்றாக கவனிக்க வேணும். கற்பு என்றது உண்மை. உண்மை பேசுபவர்களுக்கு மட்டும்தான் கற்பு இருக்குது. அப்போ அது ஆணுக்கும் இருக்க வேணும், பெண்ணுக்கும் இருக்க வேணும். ஆணுக்குத்தான் மிக முக்கியமாக இருக்க வேணும். ஏனென்று சொன்னால் அவர்தான் அந்த நாடாளும் உரிமையை கொண்டவர். அதுபோல்தான் இன்றைக்கு நடக்கின்ற பிரச்சனையும் தமிழர்கள் மத்தியில் அது ஒரு சாதாரண ஒரு தனிநபரை கூட வீழ்த்துவதற்காக எடுக்கப்படுற ஆயுதம் கற்பாகத்தான் இருக்குது.
அதே நேரத்தில் ஒரு ஆட்சி அல்லது ஒரு தமிழருக்கென்று ஒரு அமைப்பு அல்லது ஒரு கட்சி உருவாகினா கூட அதை வந்து கற்பு என்ற ஆயுதத்தை வச்சு தான் விழுத்தினம். அதுபோல் தான் அண்மையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான். இன்றைக்கு அவர் நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் அவர் போராட்ட காலத்தில் வன்னிக்கு வந்தவரா வரையிலையான்ற பல பிரச்சனைகள் சர்ச்சைகளோட அவருடைய பேர் தமிழர் வரலாற்றில் பிரிக்க முடியாத ஒன்றாக மாறி போய்விட்டது. எப்படி தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுடைய பெயர் பதியப்பட்டிருக்கோ அதுபோல் சீமான் அவர்களின் பெயரும் பதியப்பட்டிருக்கு. அப்போ அந்த அவருக்கு வரக்கூடிய அந்த வெளிச்சத்தை, அவருக்கு வரக்கூடிய அந்த சாதனையை, அவற்றை உண்மைக்கும் நேர்மைக்கும் கிடைக்கின்ற அந்த புகழை மழுங்கடிக்க செய்வதற்காக பெண்மை என்னும் ஆயுதத்தை கையில் எடுத்து அவரை வீழ்த்துவதற்காக தமிழருக்கு எதிரான சக்திகள் தமிழர்களை வீழ்த்த, அன்று எப்படி ராவணனை வீழ்த்துவதற்கு ஆயுதமேந்திய சக்திகள் இன்றும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை வீழ்த்துவதற்கு பெண் என்ற ஆயுதத்தை தான் ஏந்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ சில பேர் அந்த வரலாறு என்று சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கேன், அவைகள் ஒத்துக்கொள்ளினோம் இல்லையா, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லி. ஆதாரம் எங்கே இருந்து எடுக்கிறது? வரலாற்று புத்தகங்களில் இருக்குத்தானே, கதைகள் இருக்குது, புராணங்களாக வேதங்களாக நாங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை கதைச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அன்றைக்கு வரலாற்றில் ராவணன் ராமன் இடையில் நடந்த பிரச்சனை, அது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடந்த பிரச்சனையாக அது இருக்குது.